வணக்கம் நண்பர்களே. நிறைய நண்பர்கள் காரில் போகும் சரி, டூ வீலரில் போகும்போது அதை விட அதிகமாக என்ன பண்ணுறாங்கன்னா, டூ வீலரில் போய்கிட்டே இருக்கும்போது சைடில் திரும்பி புசுக்கு புசுக்குன்னு துப்பிக்கிட்டே போகிறது. அது பின்னால் வர டூ வீலர்காரன் மூஞ்செல்லாம் நாறி போகுது. சைடில் நடந்து போகிறவனையும் பார்க்குறதில்ல. வேகமாக போகிறத அப்படியே ஒரு திரும்ப திரும்பிக்கிறது, ஹெல்மெட்டும் போடலை, புசுக்குன்னு ஒரு துப்பு துப்பிக்கிறது. அது காற்றுக்கு பின்னால் வர மூஞ்செல்லாம் நாறி, அவன் சட்டையெல்லாம் நாறி, எத்தனை இடத்த சண்டை போட்டுட்ருக்காங்க. பார்த்து கவனமாக யாருக்கும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போனால் எவ்வளோ நல்லது. நம்ம நிறுத்தி அவங்கள போய் ஏன் ஏன் இப்படி துப்பிட்டு போகிற, அறிவு இல்லையான்னு கேட்டோன்னா ஒரே வார்த்தை, இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சானா எவன் கண்டு சாரிங்க. இந்த சாரியை வச்சு நம்ம என்னங்க பண்ணுறது? அடுத்தவங்க மனசு புண்படுமே. அவன் எவ்வளோ நல்ல ஒரு சிந்தனையில் காலையில் பயணம் பண்ணுவான். இவனால் அன்றைக்கி ஃபுல்லாக டோட்டலு மைண்டு சேஞ்ச் ஆகி பிரச்சனையாயிரும்.